வணக்கம், welcome to Godlywood studio. இந்த புதியதோர் தொடக்கம் என்னும் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உலகம் என்பது ஒரு பெரிய நாடக மேடை. நாம் எல்லாம் இந்த நாடக மேடையின் நடிகர்கள். இந்த நாடகத்தில் நாம் எப்படி எல்லா நேரங்களிலும் திருப்தியாக இருப்பது? இதை பற்றி நமக்கு விளக்க கூற வருகிறார் பிரம்மகுமாரி விஜயலட்சுமி. இவர்கள் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக இந்த ராஜயோக பயிற்சியை பயின்று வருகிறார். கடந்த பத்து ஆண்டுகளாக தன்னை முழுமையாக இந்த இறைப்பணியில் அர்ப்பணித்துக் கொண்டுள்ளார். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்.
சிஸ்டர், ரெண்டு எபிசோட்ல நம்ம வந்து எதை பத்தி பேசிட்டு இருக்கோம்னா, நம்ம வந்து செல்ஃப்ல எப்படி திருப்தியா இருக்கிறது மற்றும் நம்ம உறவுகள்ல எப்படி திருப்தியா இருக்குன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்ப அடுத்தது வந்து நம்ம சூழ்நிலைகளை எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ.
இப்போ வாழ்க்கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் ஏதாவது ஒண்ணு பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
ம்ஹும்.
பட் ஆனா நான் நினைத்தது படி நடக்காம போற போது நான் எப்படி திருப்தியா இருக்கிறது?
அதாவது என்னை நான் நடுவில் வைத்துக் கொள்கிறேன். என்னை சுற்றி நிறைய விஷயங்கள் நடக்கிறது. அதுல நம்ம பல விஷயங்களை பிளான் பண்றோம். ஆனால் நான் எதிர்பார்த்தபடி நான் எப்படி திட்டமிட்டிருக்கிறேனோ அது போல நடக்கல. இப்ப நேச்சுரலாகவே நான் என்னுடைய திருப்தியை இழக்க ஆரம்பிக்கிறேன்.
ம்
இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு மழைனா பிடிக்காதுன்னு வச்சுப்போம்.
ம்
இப்போ மழை சீசன்ல நீங்க என்ன பண்ணுவீங்க?
கொடை எடுத்துட்டு போவேன்.
கொடை எடுத்துட்டு போவீங்க. இல்ல ரொம்ப வெயிலா இருக்கு, அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம் அப்பவும் கொடை எடுத்துட்டு போ.
கொடை எடுத்துட்டு போவீங்க இல்லையா? நீங்க ஆனால் ம-, இது ஏன் மழை பெய்யுது அப்படின்னு கேட்பீங்களா? இல்ல ஏன் இவ்ளோ வெயில் அடிக்குதுன்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டோம்.
ம்
அதற்கு மாறாக அந்த நேரத்துல நான் என்ன செய்யணும், அதிலிருந்து இந்த வெயிலில் இருந்தோ அல்லது இந்த மழையிலிருந்தோ என்னை நான் எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும், அதற்காக நான் ஒரு கொடையை எடுத்துக்கிட்டேன்.
ம்
ஆக இந்த சூழ்நிலையை உங்களால சேஞ்ச் பண்ண முடியுமா?
ம்
அந்த மழையை உங்களால மாத்த முடியுமா?
கண்டிப்பாக மாத்த முடியாது.
இல்ல அந்த வெயிலை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
முடியாது.
ஆக எப்பொழுது உங்கள் கையில் இல்லாத ஒரு சூழ்நிலையை, உங்களுடைய கண்ட்ரோல இல்லாத ஒரு சூழ்நிலையை நீங்கள் மாற்றவோ அல்லது அதை கட்டுப்படுத்தவோ முயற்சித்தால் அப்பொழுது உங்களுடைய திருப்தியானது குறைந்துவிடும்.
ம் ம்
என்னுடைய கையில இருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் நான் ஹேண்டில் பண்ண முடியும். என்னுடைய கையில இல்லாததை நான் ஹேண்டில் பண்ண ட்ரை பண்றேன்னா உங்களுடைய சக்திக்கு மீறி நீங்கள் எதையோ செய்ய முயற்சிக்கிறீர்கள்.
ம் வச்சுக்கிறேன்.
இப்பொழுது நிச்சயமாக உங்களுடைய திருப்தி என்பது குறையும்.
ம்
ஆக நீங்க இதை சோதனை செய்து பாருங்க. நான் எதை வந்து மாற்ற முயற்சிக்கிறேனோ, எதனிடமிருந்து எதிர்பார்க்கிறேனோ அதை என்னால் செய்ய முடியுமா?
ம் ம்
ஆமாம் என்றால் அது உங்களுடைய கையில் இருந்ததுன்னா தாராளமாக நீங்க அதற்கான ஒரு முயற்சியை எடுக்கலாம்.
ம்
இல்லை என்றால் அந்த அந்த ஒரு முயற்சியிலிருந்து நீங்கள் உங்களை அந்த முயற்சியை செய்யாமல் இருப்பது உங்களுடைய திருப்திக்கு ஆதாரமாக இருக்கும்.
அப்ப நீங்க சொல்றது பிரகாரம் நான் மற்றவர்களை மாற்ற முயற்சி செய்யலாமா வேண்டாமா?
நீங்கள் மற்றவர்களை மாற்ற முயற்சி செய்யலாம். ஆனால் உங்களுடைய எதிர்பார்ப்பின்படி அவர்கள் உடனே மாறுவார்களா என்பது ஒரு கேள்விக்குறிதான்.
ம். ம்.
நாம கடந்த எபிசோட்ல பார்த்த போல ஒவ்வொரு ஆத்மாவும் தனக்குள் பல விதமான சம்ஸ்காரங்களை, பல விதமான குணாதிசயங்களை பல பிறவிகள்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
ஒவ்வொருக்குள்ளவும் நல்ல நல்ல குணங்கள், அதாவது நம்முடைய இயற்கையான குணங்களாகிய சுகம், தூய்மை, சாந்தி, மகிழ்ச்சி எனக்கூடிய குணங்கள் இருக்கத்தான் செய்யுது.
ம்.
ஆனால் இந்த வாழ்க்கையினுடைய பிரயாணத்துல பல பிறவிகள்ல இருந்துட்டு வரும்பொழுது நான் சில தேவையான குணங்களையும் பல தேவையற்ற குணாதிசயங்களுமே கூட எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
ம்.
அந்த குணாதிசயங்களை நீங்கள் இப்பொழுது மாற்ற முயற்சி செய்தால் அது உங்களுக்கு தோல்வியில தான் முடியும்.
ம்.
அதாவது நான் வாய் மூலமாக மாற்ற விரும்புறேன், அதற்கு பதிலாக நீங்கள் அவர்களிடம் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்காக அவங்களுக்கு ஒரு ஊக்கம் உற்சாகத்தை கொடுக்கலாம், அவங்கள இன்ஸ்பயர் பண்ணலாம்.
ம். ம். ம்.
அதாவது எப்பொழுது நான் என்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு பொறுப்பை எடுத்துக்கொள்ள ஆரம்பிக்கிறேனோ, நீங்க அப்ப அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறீங்களோ, அப்பொழுது அந்த பல விஷயங்களில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்கு உங்களால் முயற்சி செய்ய முடியும்.
ம். இது ரொம்ப நல்ல பாயிண்ட் சிஸ்டர். எப்ப நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்றோமோ அப்பதான் நம்ம சிந்திக்க கூட ஆரம்பிக்கிறோம்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இல்லைன்னா வந்து மத்தவங்களையே மாத்துறதுலயே நம்ம வாழ்க்கை முழுக்க கடந்துடுது ம்.
கடந்துடுது. ஆனால் அந்த முயற்சியில உங்களுக்கு வெற்றி கிடைக்குதானா பல நேரங்கள்ல கிடைக்கிறது இல்ல.
ம். ம்.
ஏனென்றால் பிறருடைய குணங்கள் அவரவரை சார்ந்தது, அது உங்களுடைய கையில இல்லாதது.
ம். ம்.
ஏன் இப்ப என்னிடம் சில மாற்றங்களை பிறர் எதிர்பார்க்கிறாங்க இல்ல, என்னோட ஃபேமிலியில இருக்கவங்க கூட இந்த விஷயத்துல நான் மாறணும்னு எதிர்பார்க்கறாங்க.
ம். ம்.
ஆனால் எந்த அளவிற்கு அவர்களுடைய மாற்ற எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற்போல் நான் என்னை மாத்திக்கிறேன்,
ஒரு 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 பர்சன்டேஜ் தான் மாற முடியும்.
ஒரு பர்சன்டேஜ் தான். ஏனென்றால் எது வரைக்கும் நான் மாறணுங்கிற ரியலைசேஷன், அந்த ஒரு ஒப்புதல் எனக்கு வரலையோ அது வரைக்கும் என்னால ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாது.
ம். ம். கொண்டு வரவே முடியாது. ம்.
அது வரைக்கும் அப்ப உங்களுடைய எதிர்பார்ப்பை என்னால பூர்த்தி செய்ய முடியறது இல்லை இல்லையா?
கண்டிப்பாக.
நானுமே அவர்களிடம் என்ன எதிர்பார்க்கிறேன், சரி இவங்க என்னைய புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார்கள் அப்படிதானே நினைக்கிறோம். நான் என்னுடைய மாற்றம் வந்து நான் முயற்சி செய்துட்டு இருக்கிறேன், ஆனால் அது வரைக்கும் அவங்க என்னை புரிஞ்சுக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ம். ம்.
அதே போல மற்றவர்களிடமும் அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நீங்க அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தை தரலாம், உற்சாகத்தை தரலாம்.
ம்.
அது அவர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்.
ம். பட் நீங்க வந்து சொல்றது மாதிரி இப்ப வந்து கோயில்களுக்கெல்லாம் போறோம். அப்ப வந்து மக்கள் வந்து என்ன சொல்றாங்க, சில பேர் வந்து கடவுளுக்கு பூஜை பண்ற போதே நீ வந்து இந்த மாதிரி செஞ்சிட்ட, இந்த மாதிரி செயல்கள் நடந்ததுக்கெல்லாம் நீயே பொறுப்பு, என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இறைவா நீதானே பொறுப்பு, ஏன் இப்படி பண்ணிட்ட, நீ வந்து உனக்கு நான் எவ்வளவு அபிஷேகம் பண்ண, எவ்வளவு ஆராதனை பண்ண, ஏன் இந்த மாதிரி செஞ்சேன்னு தானே பழி போடுறாங்க.
ம். பழி போடுறாங்க. பல நேரங்கள் நம்ம கடவுளை திட்ட கூட செய்யறோம் இல்லையா? இப்படி எல்லாம் நடந்துடுச்சே, அப்படி என்னுடைய நான் எதிர்பார்த்தது நடக்கலையே அப்படின்னு நினைக்கிறோம்.
ம் ம் ம்
பலருக்கு இந்த ஒரு ஆழமான ஒரு பிலீஃப், ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு கடவுள் தான் பொறுப்பு.
ம்
இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்
உங்க வாழ்க்கையில நீங்க இப்படிதான் படிக்கணும்னுட்டு நீங்க டிசைட் பண்ணியிருக்கீங்க, இல்ல இந்த ஒரு வேலைதான் செய்யணும்னு நீங்க டிசைட் பண்ணியிருக்கீங்க. இந்த ஒரு முடிவு உங்க கையில இருந்ததா அல்லது கடவுளுடைய கையில இருந்ததா?
என் கையில தான் இருந்தது.
என் கையில தானே இருக்கு. ஆக என் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே நான் அவரை காரணமாக சொன்னேன் அப்படின்னா அப்ப என்கிட்ட எந்த ஒரு சாய்ஸ், எந்த ஒரு விருப்பமும் இல்லாம போயிடுமே அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் இருக்கக்கூடிய அந்த விருப்பு வெறுப்புகளை செயல்படுத்தி பார்க்கக்கூடிய அந்த ஒரு சுதந்திரம் நம்ம கிட்ட இருந்து கடவுள் பறிச்சிடுறாருன்னு அர்த்தம் இல்லையா?
ம் கரெக்ட்.
ஆனால் பல நேரங்களில் நாம தானே முடிவெடுக்கிறோம். அந்த முடிவுகளின் அனுசாரம் நாம தான் காரியங்களை செய்கிறோம்.
ம்
அந்த காரியங்களை பொறுத்து நமக்கு நல்லது கெட்டது இதெல்லாம் நம்முடைய லைஃப்ல நடக்கதான் செய்யுது.
நடக்குது. ம்
ஆக கடவுளினுடைய பார்ட் என்பது இருக்கு, அதை மொத்தமாகவே நம்ம இல்லை அப்படின்னும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவரை என்ன சொல்றோம்னா டைரக்டர் ஆஃப் the drama அப்படிங்கிறோம், இந்த நாடகத்தினுடைய இயக்குனர் அப்படிங்கிறோம். ஆக இந்த உலக மேடையை, இந்த உலகத்தை ஒரு அழகான நாடக மேடை அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம் ம் ம்
இந்த நாடக மேடையில எழுநூத்தி இருபது கோடி ஆத்மாக்கள் நடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்
அப்போ இந்த செகண்ட், இந்த நொடியில நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இத்தனை ஆத்மாக்கள் பலவிதமான நடிப்புகளை பலவிதமான சீன்ஸ்ல ஒட்டு மொத்தமா நடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அதுல நீங்கள் சில இடங்கள்ல டைரக்டா இன்வால்வ் ஆகுறீங்க, பல இடங்கள்ல நீங்க அதுல இன்வால்வ் ஆகிறதே இல்லை.
ம் ம்
ஆனால் என்னுடைய பொறுப்பு என்னன்னா, எந்த இடத்துல என்னுடைய பங்கு இருக்கோ, எந்த இடத்துல உங்களுடைய நடிப்பு இருக்கோ, அதை நீங்கள் எந்த அளவிற்கு முழுமையாக நடிக்கிறீர்கள்.
ம் ம்
ஏன்னா இப்ப நான் நடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரம் பேர் அதை பாக்குறாங்க.
ம்
நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க? எப்படி இருக்கணும்னு நீங்க நடி எதிர்பார்ப்பீங்க
பெஸ்ட் ஹீரோவா இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பேன்.
இல்ல? எக்ஸாக்ட்லி. என்னுடைய நடிப்பு எல்லாருக்குமே பிடித்திருக்க வேண்டும், எல்லாரும் என்னை பார்த்து நீங்க எவ்வளோ நல்லா நடிச்சீங்கன்னு சொல்லணும், எல்லாரும் என்னை பாராட்டணும், அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. ஆக உங்களுடைய நடிப்பின் மீது மட்டும்தானே உங்களுக்கு கவனம் இருக்கு.
கண்டிப்பாக.
பக்கத்துல இருக்கவங்க எப்படி நடிக்கிறாங்க, இவங்க என்ன பேசுறாங்க, இவங்க சிரிக்கிறாங்களா, இவங்க அழுகுறாங்களா, நீங்க என்னைக்காவது யோ மற்றவர்களோட நடிப்பை பார்த்திருக்கீங்களா?
கண்டிப்பாக இல்லை.
இல்ல, நான் என்னுடைய நடிப்பின் மீது தான் கவனம் செலுத்துறேன். ஆக இதை தான் நம்ம சொல்ல விரும்புறோம். உங்களுடைய வாழ்க்கையில் பல பேர் வந்து சேர்ந்து நடிக்கிறாங்க.
ம்.
பல உறவுகள் உங்களுடைய நடிப்பில் உங்களுடைய வாழ்க்கையில் வருகின்றது. ஆக அவர்களுடைய நடிப்பை நீங்க கொஸ்டின் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா
ம்.
என்னுடைய நடிப்பின் மீது எனக்கு கவனம் இல்லைன்னு அர்த்தம்.
கவனம் இல்லை.
ஆக கடவுளுடைய ரோல் இதுல என்னன்னா, ஆஸ் அ டைரக்டர், ஒரு இயக்குனர் எனக்கூடிய விதத்தில் நீங்கள் இந்த நாடகத்தில் எவ்வாறு மிக அழகான மிக உயர்ந்த ஒரு நடிப்பை நடிக்க வேண்டும் என்று உங்களுக்கு கற்றுத்தருகிறார்.
ம்.
ஏன்னா வெளியில இருந்து பார்க்கக்கூடியவர் தான் டைரக்டர்.
ம்.
அப்ப நீங்க எப்படி நடிச்சிட்டு இருக்கீங்கிறது அவருக்கு தான் தெரியுது.
ம்.
மற்றும் அவர் உங்களுடைய ஒரு காலத்தை மட்டும் பார்ப்பதில்லை.
ம்.
இந்த ஆத்மாவினுடைய ஒரு அழிவற்ற உயிர் சக்தி உங்களுடைய கடந்த கால வாழ்வும் அவருக்கு நன்றாகவே தெரிகிறது.
ம். ம்.
மற்றும் உங்களுக்கு எதிர்காலத்தில் என்ன கிடைக்க வேண்டும் அதுவும் அவருக்கு நல்லா தெரியுது.
ம். ம்.
ஸோ உங்களுடைய மூன்று காலங்களையும் பொறுத்து உங்களுக்கு நல்ல ஒரு வழி காட்டக்கூடிய ரோல்ல தான் கடவுள் இருக்கிறாரு.
ம்.
ஆக நான் எப்பொழுது கடவுளை இந்த ஒரு விதத்தில் உபயோகிக்க ஆரம்பிக்கின்றேனோ, அவரை இந்த அவருடைய உதவியை இந்த விதத்துல வாங்கிக்கிறேனோ, அதாவது அவரிடமிருந்து நல்ல ஒரு வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறேனோ, அப்போ உங்களுடைய நடிப்பின் மீது உங்களுக்கு ரொம்பவே கவனம் வரும்.
ம். ம்.
நீங்க அதை ரொம்ப பெஸ்டா மிக உயர்ந்த ஒரு நடிப்பாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே சிஸ்டர், இப்ப வந்து நீங்க கடவுளுடைய கடவுள் வந்து ஒரு டைரக்டர்னு சொல்றீங்க. அவர் என்ன டைரக்ஷன் தான் கொடுக்குறாரு?
அவருடைய முக்கியமான ஒரு டைரக்ஷன் என்ன அப்படின்னா, அவர் நமக்கு நல்ல வழி காட்டுறாரு.
ம்.
இதேதான் கீதையில என்ன சொல்றாங்க, ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் வந்து செய்பவர் செய்விப்பவர் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதாவது செய்யக்கூடியவன் நான், செய்ய வைப்பவர் அவர்.
ம்.
ஆக நான் என்னை இந்த ஒரு எல்லையற்ற நாடகத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகன், நல்ல ஒரு கருவி, கடவுளினுடைய கையில இருக்கக்கூடிய ஒரு கருவி எனக்கூடிய உணர்வுல இருந்தேன் அப்படின்னா என்னுடைய நடிப்பை நல்லா நடிக்க முடியும்.
ம். ம். ம்.
இப்போ ஒரு கருவின்னு பார்க்கும் பொழுது, இப்ப இந்த கருவி யாருடைய கையில இருக்கோ அவர் இந்த கருவியை எப்படி வேணாலும் உபயோகம் செய்யலாம் இல்லையா?
ம்.
என்கிட்ட ஒரு மைக் இருக்குன்னு வச்சுப்போம்.
ம்.
அந்த மைக்கை நான் வேணும்னா நான் யூஸ் பண்ணுவேன், வேணானா நான் வச்சிடுவேன், இல்லை எப்ப தேவையோ நான் அப்ப எடுத்துப்பேன்.
ம்.
அந்த நேரத்துக்கு அந்த மைக் எனக்கு உதவியாக இருக்கணும். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் உங்களுக்கு தேவையோ, எதையெல்லாம் நீங்க அடைய விரும்புறீங்களோ அதை முழுமையாக கடவுளுக்கு அர்ப்பணம் செய்து விடுங்கள்.
ம். ம். ம்.
அப்போ இந்த அளவுக்கு நான் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அவர் மேல இருக்கக்கூடிய நிச்சய புத்தியின் ஆதாரத்துல நான் என்னை முழுமையாக அவருக்கு அர்ப்பணம் செய்யறேன்.
ம்.
இந்த அர்ப்பணம் என்பது ஒரு கோவில்ல பலியாகிறது அந்த மாதிரி இல்லை, அந்த மனதளவில பலியாகிறது, மனதளவுல நிச்சயத்தினுடைய ஆதாரத்துல பலியாகிறது.
மனசளவுலன்னு சொல்றீங்களா? ம். ம்.
ஏனென்றால் கடவுள் எப்பொழுதுமே நமக்கு கொடுக்கக்கூடியவர்.
ம்.
அதனாலதான் நம்ம கோவிலுக்கு போறோம்னா எப்பொழுதுமே பகவானை பார்த்து நம்ம என்ன சொல்றோம், நீங்கள் என்னுடைய தாயாகவும் தந்தையாகவும் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றோம்.
சரியாக. ம். ம்.
ஸோ இந்த தாய் மற்றும் தந்தையினுடைய ஒரு ரிலேஷன்ஷிப் எவ்வளோ ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்.
ம்.
சாதாரணமா நம்ம யாரையும் பார்த்து நீங்க அப்பா அம்மான்னு சொல்ல மாட்டோம், ஃப்ரெண்டுன்னு சொல்லுவோமா இருக்கும், இல்ல வேற ஏதாவது ஒரு உறவு முறை.
ம்.
சில நேரம் யாரையாவது பார்த்து குழந்தை அப்படின்னு கூட சொல்லுவோமா இருக்கும்.
ம்.
ஆனால் அப்பா அம்மா எனக்கூடிய உறவுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் இருக்கு.
ம்.
ஏனென்றால் ஒரு தாயினுடைய ரோல் என்னன்னா அந்த குழந்தைக்கு வளர்ப்பு பாலனையை கொடுக்கக்கூடியது.
ம்.
ஒரு தந்தையினுடைய ரோல் என்னன்னா அந்த குழந்தைக்கு தேவையான படிப்பு, ஒரு நல்ல கல்வி அறிவு, சொத்து, அதாவது ஆஸ்தி கொடுக்கக்கூடியது.
ம்.
ஆக கடவுளிடமிருந்து எந்த ரூபத்துல நான் உதவியை வாங்கி கொள்ள முடியும் என்றால் அவரிடமிருந்து தாயாக எனக்கு தேவையான நல்ல குணங்களை, அந்த அன்பை, அந்த பாலனையை என்னால வாங்கி கொள்ள முடியும்.
ம்.
ஏனென்றால் நான் ஆத்மா, முன்னாடியே சொன்ன போல நான் பல பிறவிகள்ல வந்து என்னுடைய குணங்கள், என்னுடைய சக்திகள், எனக்குள்ள இருந்த அந்த அன்பு, எனக்குள்ள இருந்த அந்த தூய்மை, இதை எல்லாமே நான் இழந்துட்டேன்னு தான் சொல்லணும்.
ம்.
ஆக எதுவரை நீங்கள் உங்களை சக்திகளால் நிரப்பிக் கொள்ளவில்லையோ, மீண்டும் உங்களை சக்திசாலியாக மாற்றவில்லையோ, அதுவரை ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்கள் முன்னாடி வந்தால் நிச்சயமாக நீங்க டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க.
ம்.
ஆக சூழ்நிலை உங்களுக்கு பெருசாக தெரியும்.
ம்.
அப்ப அந்த சூழ்நிலை உங்களை விட பெருசா பெரிதாக ஆகும் பொழுது உங்களால அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள முடியாது, கடக்க முடியாது.
கடக்க முடியாது. ம். ம்.
ஆனால் அந்த சூழ்நிலையை விட நான் சக்திசாலியாக ஆகிறேன் அப்படின்னா நிச்சயமாக அந்த சூழ்நிலையை உங்களால சுலபமாக தாண்டி வர முடியும்.
ம்.
ஆக ஒரு தந்தையாக அவரிடமிருந்து உங்களுக்கு தேவையான அந்த உண்மையான குணங்களை நீங்க அவரிடமிருந்து வாங்கி கொள்ளலாம்.
ம்.
இந்த ஒரு உதவியை கடவுள் நமக்கு நிச்சயமாக செய்கிறாரு.
ம்.
ஆனால் இதற்கு நீங்கள் அவர் மீது அந்த நம்பிக்கை நிச்சயத்தை வைத்து முழுமையாக பலியாக வேண்டும். அதனாலதான் என்ன சொல்லுவாங்க, கடவுள் யாருக்கு உதவி செய்கிறார் என்றால் யார் தனக்கு உதவி செய்து கொள்கிறார்களோ அவருக்கு கடவுள் தானாகவே உதவி செய்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த இடத்துல நமக்கு நாமே உதவி செய்யறதுங்கிறது என்னன்னா நாம் அவருக்கு பலியாகிறது தான்.
ம்.
அதாவது ஒரு நல்ல கருவியாக அவருடைய கையில நம்மை ஒப்படைத்து விடுகிறோம். அப்ப இந்த கருவியை எப்படி அவர் உபயோகப்படுத்த விரும்புகிறாரோ, என்ன மாதிரியான பலன்களை எனக்கு கொடுக்க விரும்புகிறாரோ, நான் அதை அவரிடமே விட்டு விடுகிறேன். ஆனால் இதனுடைய ஒரு நல்ல ரிசல்ட் நிச்சயமாக கடவுளிடமிருந்து நீங்கள் எதிர்பார்க்காத விதத்தில் மிக நல்ல ஒரு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு திருப்தியான வாழ்க்கை என்பது உங்களுக்கு கிடைக்கிறது.
ஸோ எந்த வித சந்தர்ப்ப சூழல்லையும் திருப்தியா இருக்கிறதுக்கு கடவுளை நம்ம துணைவரா எடுத்துக்கணும்னு சொல்றீங்க.
எடுத்துக்கணும்.
ம்.
எக்ஸாக்ட்லி. அந்த துணையில உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு.
ம்.
அதாவது வெளி உலகத்துல நீங்க யாரையாவது ஒரு சப்போர்ட்டா எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
சில நேரங்கள்ல அந்த உறவு உங்களுக்கு உதவியாக இருக்கலாம், சில நேரங்கள்ல அது இருக்க முடியாமல் கூட போகலாம்.
ம். ம்.
ஒரு சகோதரனே இருக்கிறாருன்னா எனக்கு தேவையான நேரத்துல ஒரு உதவியை நான் அவர்கிட்ட எதிர்பார்க்கிறேன், ஆனால் அது செய்ய முடியாமல் போகலாம்.
ம். ம்.
ஆனால் கடவுளை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு சந்தேகம் நமக்கு வருவதற்கு அவசியமே இல்லை. ஏனென்றால் அவர் எப்பொழுதுமே நமக்கு உதவி செய்வதற்கு தயாராக தயாராக இருக்கிறார்.
ம்.
மற்றும் அவர் நம்மிடமிருந்து எந்த ஒரு விஷயத்தையுமே பிரதிபலனாக எதிர்பார்க்கிறதும் கிடையாது.
எதிர்பார்ப்பதில்லை.
அதனாலதான் அவருடைய அன்பை என்ன சொல்றோம் என்னன்னு சொல்றோம்னா பலனை எதிர்பாராத ஒரு அன்பு, பலனை எதிர்பாராத ஒரு உதவின்னு சொல்றோம்.
ம்.
ஏனென்றால் கடவுள் எல்லா விஷயங்களிலுமே கடல் போல இருக்கிறார்.
ம். ம்.
அப்போ ஒரு கடல்ல இருந்து நீங்க நிறைய எடுத்துக்க தான் முடியுமே தவிர ஒரு கடலுக்கு நீங்க என்ன கொடுக்க முடியும்?
கொடுக்கவே முடியாது.
எதையுமே கொடுக்கவே முடியாது இல்லையா?
ம்.
மற்றும் அவர் நம்மை நம்முடைய தன்னுடைய குழந்தையாக எடுத்துக்கிட்டாரு. அப்போ ஒரு தாய் ஒரு தந்தை குழந்தையிடமிருந்து எதையுமே வாங்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த குழந்தைக்கு என்னால என்ன கொடுக்க முடியும், இந்த குழந்தைய நான் எப்படி சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியும், அப்படிதான் ஒரு தாய் தந்தை நார்மலாக யோசிப்பாங்க.
ம்.
ஆக நீங்க அவரை ஒரு துணையாக வைத்துக் கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் எந்த மாதிரியான மனிதர்களோடு நீங்க இருந்தாலும் மிகவும் திருப்தியாக இருக்க முடியும்.
நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. பட் கடந்த காலத்துல எனக்கு நெருங்கிய உறவா இருக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில என் கூட இருக்க வேண்டிய நேரத்துல இருக்காம போயிடுறாங்க. அப்ப அது வந்து ஒரு ஆழமான பதிவா உள் மனசுல பதிஞ்சிருது.
உம்
இதுல இருந்து நான் எப்படி விடுபடுவது?
இது சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில நடக்கிறது உண்டு.
ம்.
ஏன்னா நம்ம யாரையாவது நம்முடைய சப்போர்ட்டாக மனதளவுல கொண்டு போயிடுறோம்.
ம்.
அப்ப நான் எதிர்பார்க்கக்கூடிய நேரத்துல அவர்களிடமிருந்து அந்த ஒரு உதவி கிடைக்கவில்லை எனும் பொழுது நான் ரொம்ப வந்து அதிருப்தி ஆகிறேன்.
ம். ம்.
அப்ப சில நேரங்கள்ல இந்த அளவுக்கு கூட போயிடுறோம், இனிமேல் எனக்கு யாருமே வேண்டவே வேண்டாம்.
ம்.
அந்த ஒரு ஏமாற்றம் என்பது தாங்க முடியாத ஏமாற்றமாக இருக்கிறது.
ம்.
ஆனால் நீங்க ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க, என் கூட இருக்கக்கூடியவர்களும் என்னை போலவே ஒரு அழிவற்ற சக்தி தானே, அவர்களும் ஒரு ஆத்மா தானே.
ம். ம்.
அப்ப அந்த ஆத்மாவும் இந்த ஒரு வாழ்க்கையினுக்கூடிய பிரயாணத்துல எவ்வளவு நிலைகளை கடந்துட்டு வந்திருக்காங்க. அப்ப அவர்களும் தனக்குள்ள இருக்கக்கூடிய சக்திகளை இழந்திருக்கிறாங்க.
ம்.
இப்ப நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு உதவி அவர்களிடமிருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இல்லை.
இல்லை, என்னிடம் கூட பல பேர் பல விஷயங்களை பல நேரங்கள்ல அந்த ஒரு உதவியை எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் உங்களால கூட எல்லா நேரத்திலும் இதை யோசிச்சு பாருங்க, எல்லா நேரத்திலும் அவர்கள் எதிர்பார்த்த விதத்துல ஒரு ஒரு மனதளவிலான உதவியையோ அல்லது ஸ்தூல உதவியையோ உங்களால தர முடியுதா?
கண்டிப்பாக முடியாது. எல்லா நேரத்திலையும் தர முடியாது.
முடியும்
என்னால முடிஞ்ச நேரத்துல எல்லாம் நான் கண்டிப்பாக உதவி செய்யறேன். பட் சில நேரங்கள்ல என்னாலையும் உதவி செய்ய முடியாத சூழ்நிலைகளும் இருக்கு,
இருக்கதான் செய்யுது இல்லையா? அதனாலதான் சொல்றோம், எது வந்து நிரந்தரமான ஆதாரமோ அந்த நிரந்தரமான ஆதாரத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய துணையாக ஆதாரமாக வைத்து கொண்டோம் என்றால் நாமும் சந்தோஷமாக இருக்க முடியும், மற்றவர்களையும் நாம சந்தோஷமா வச்சுக்க முடியும்.
ம். ம்.
அப்ப நாம கடவுளை நம்முடைய வாழ்க்கையினுடைய ஆதாரமாக முன்னரே சொன்ன போல ஆதாரமாக வைத்துக் கொள்ளும் பொழுது நாம் நமக்கு அவர்கிட்ட இருந்து எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் நமக்கு அவர்கிட்ட இருந்து எல்லா விதமான உதவிகளும் நிச்சயமாக கிடைக்கதான் செய்யுது.
ம்.
அப்போ இது போன்று பிற உறவுகளிலிருந்து எதிர்பார்த்து நான் ஏமாற்ற அடைய வேண்டிய அவசியம் என்பது இருக்காது.
ம்.
மாறாக நீங்களே உங்களுக்குள்ள ஒரு நிரம்பிய நிலையை அனுபவம் செய்வீங்க. இந்த நிரம்பிய நிலையிலிருந்து நீங்க மற்றவர்களை அணுகும் பொழுது உண்மையில பார்க்க போனால் பிறருக்கு நீங்கள் ஒரு சோர்ஸ் ஆஃப் சப்போர்ட் ஆயிடுவீங்க.
ம்.
இது நாள் வரைக்கும் நான் அவர்களிடம் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன், ஆனால் இது இனிமேல் அவர்கள் உங்களை ஒரு ஆதாரமாக வைக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஆனால் நான் அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறேன், பட் என்னிடம் குறைவதே இல்லை. ஏன்னா நான் யாரை ஆதாரமா வச்சிருக்கேன்?
கடவுளை.
ஆஹ் என்னிடம் குறையாத காரணத்தினால திருப்பி நான் அவர்களிடம் எதிர்பார்ப்பதில்லை.
ம்.
நான் இவர்களுக்கு இன்றைக்கு உதவி செய்தேனே, மீண்டும் நாளைக்கு இவங்க எனக்கு உதவி செய்வாங்களா, அந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள்.
ம்.
அதனால உங்கள் இருவருடைய உறவுல எப்பொழுதுமே ஒரு திருப்தியான சூழ்நிலை என்பது இருக்கதான் செய்யுது.
ஓகே சிஸ்டர். சரி, இப்ப வந்து வியாதிகள் சம்டைம்ஸ் சில பேருக்கு ரொம்ப ரொம்ப தீராத வியாதிகள் வந்துடுது, வலிகள் வருது. அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க சொல்ற திருப்தியை எப்படி அனுபவம் செய்ய முடியும்?
சூழ்நிலைகள்ல வெளியில இருந்து வர சூழ்நிலைகளை வந்து நாம் ஏற்றுக்கொள்கிறோம் அல்லது அதை மாற்ற முடியாது என்பதை நாம் மனதார உணர்ந்து கொள்கிறோம்.
ம். ம்.
ஆனால் இது வந்து என்னுடைய உடல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
அப்ப ஏதோ ஒரு வியாதி வருதுன்னும் பொழுது அதனுடைய வலி கூட சில நேரங்கள் என்னால தாங்க முடியாம போகுது.
தாக்க முடியல. ம்.
ஆனால் இதற்கு நாம ராஜயோகத்துல ஒரு அழகான பயிற்சியை சொல்லி கொடுக்கிறோம். நீங்கள் ஆத்மா என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இப்ப இந்த ஆத்மா என்பது இந்த உடலில் இருக்கக்கூடிய ஒரு அழிவற்ற உயிர் சக்தி. ஆக இந்த ஆத்மாவானது இந்த ஐந்து தத்துவங்களால் உருவாக்கப்பட்ட இந்த உடலை இயக்கிக் கொண்டிருக்கிறது.
ம்.
இந்த உடல் என்பது இயற்கையிலிருந்து வந்தது, இது மெட்டீரியலிஸ்டிக்.
ம். ம்.
இந்த ஆத்மாவானது ஒரு அழிவற்ற சக்தி.
ம்.
ஆக நான் ஆத்மா, இந்த உடல் மூலமாக பல விஷயங்களை அனுபவம் செய்கிறேன். ஆக அனுபவம் செய்யற நீங்க வேற, அனுபவம் செய்ய வைக்கக்கூடிய இந்த உடல் என்பது வேறு இல்லைங்களா?
இந்த ஸோ உடல்ங்கிறது மேட்டர்னு சொல்றீங்க, உயிர்ங்கிறது ஒரு எனர்ஜி.
எனர்ஜி.
ம்.
ஆக நான் எப்பொழுது எதன் மூலமாக அனுபவிக்கிறேனோ, ஆக இந்த உடல் மூலமாக நான் அனுபவிக்கிறேன், இந்த உடலிலிருந்து விடுபடுகின்றேனோ, விடுபடுறேன்னா இதுல இருந்து நான் வெளியே வர முடியாது.
ம். ம்.
மனதளவில நான் வேறு, இந்த அழியக்கூடிய உடல் வேறு.
ம்.
அந்த ஒரு விலகிய விடுபட்ட நிலையை நாம் அனுபவம் செய்யணும். அந்த ஒரு விடுபட்ட நிலையில இந்த உடல் மூலமாக வரக்கூடிய அந்த வலிகளிலிருந்து கூட நீங்கள் விடுபடலாம்.
ம்.
மற்றும் கடவுளை நம்ம எப்பவுமே வந்து அன்பு கடல் அப்படின்னு சொல்றோம்.
ம்.
பகவானுடைய அன்பாகப்பட்டது இந்த ஆத்மாவுக்கு எப்பொழுது கிடைக்கிறதோ அது உங்களுக்குள் ஒரு மிக உயர்ந்த சக்தியை கொடுக்குது. அந்த அன்பில நீங்கள் மூழ்கும் பொழுது இந்த உடல்ல இருந்து நீங்க எளிதாக விடுபட முடியும்.
ம். ம்.
ஆக நான் ஆத்மா, நான் இந்த உடலிலிருந்து விடுபட்டவன் எனக்கூடிய இந்த ஒரு பயிற்சியை நீங்கள் அனுபவம் செய்து பார்த்தீர்களே என்றால் நீங்கள் தானாகவே இந்த வியாதியிலிருந்து விடுபட முடியும்.
ம். ம்.
ஆனால் பல நேரங்கள்ல நாம செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னா, எனக்கு இந்த வியாதி வந்துடுச்சே, இந்த வியாதியினால நான் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே பல முறை நினைக்கிறீங்க.
ம். ம். நினைக்கிறதுனால வலியும் ஜாஸ்தி ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
வலியும் ஜாஸ்தியாகுது. அண்ட் அந்த வியாதியை பற்றி நீங்க பல பேர்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறீங்க. உங்களுக்கு தெரியுமா நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், இந்த வியாதியினால என்னால எதையுமே செய்ய முடியல.
ம். ம்.
அதாவது ஒரு விதமான ஒரு ஒரு இரக்கத்தை, ஒரு சிம்பத்தியை நீங்க மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்க்கறீங்க. இந்த வியாதியில உங்களுக்கு கஷ்டம் இருக்குங்கிறத நீங்க வெளிப்படுத்த விரும்புறீங்க.
ம்.
இதுல என்ன நடக்குதுன்னா, முதல்ல விஷயம், நீங்க உங்களுக்கு நான் இது போல வியாதியில இருந்துட்டு இருக்கிறேன்னு அடிக்கடி நினைக்கும் பொழுது அந்த உணர்வை நீங்கள் அதிகமாக உணர ஆரம்பிக்கிறீர்கள்.
ம்.
அப்போ உங்களுடைய மனம் உங்களுக்கு இந்த உடலுக்கு கூட அந்த ஒரு சிக்னலை தான் கொடுக்குது.
ம்.
அதாவது உனக்கு உடல்நிலை சரியில்லை, நீ வந்து எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கிற, இதை நீங்க உள்ளுக்குள்ள ஆழமா கொண்டு போறீங்க.
ம். ம்.
இரண்டாவது விஷயம், எவ்வளவு பேர்கிட்ட நீங்க வந்து இது போல எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்றீங்களோ அவ்வளவு பேருனுடைய மனதிலையும் நீங்க என்ன ஒரு தாட் கொண்டு வரீங்க?
இதுங்களுக்கு உடம்பு சரியில்லை,
ஆஹ் சோ உங்களை எப்பெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க உங்களுக்காக முதல்ல என்ன நினைப்பாங்க?
உடம்பு சரியில்லாதவர்கள்,
சோ எல்லார்கிட்டயும் உங்களுக்கு என்ன எனர்ஜி கிடைக்குது?
ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸ் தான் வருது.
ஆனா நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
Positive feedbacks. ஏன் உடம்பு சரியாகணும்னு நினைக்கிறேன்.
சரியாகணும்னு எதிர்பார்க்கறீங்க.
ம்.
ஆனால் நீங்க பிராக்டிக்கலா செய்துட்டு இருக்கிறது முதல்ல உங்களுக்கு நீங்க வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, இந்த ஒரு உறுப்பு வந்து எனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது, இதுதான் நீங்க மீண்டும் மீண்டும் உங்களுடைய சிஸ்டம்க்கு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
பிறரிடமிருந்தும் உங்களுக்கு என்ன வைப்ரேஷன் கிடைக்குதுன்னா உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை. ஆக நீங்கள் நினைப்பது ஒன்று, நீங்கள் செய்து கொண்டிருப்பது ஒன்று.
செய்வது ஒன்று. இன்னைக்கு வந்து நம்ம எந்த வித சந்தர்ப்ப சூழல்லையும் எப்படி திருப்தியா இருக்கிறதுங்கிறத ரொம்ப அழகா தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.